அப்போ இவர் ரோமருக்கு எழுதின நிருபத்தில் இந்த விஷயத்தை சொல்றார். அப்போ ரோமருக்கு இவர் நிருபம் எழுதும்போது அந்த ரோமாபுரி பட்டணம் எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னா, இயேசு கிறிஸ்துவுக்கு பிறகு 56வது வருட வாக்கில் ரோமாபுரி தான் உலகத்தின் தலை சிறந்த நகரம். இது உலகத்துக்கே கேபிட்டல் சிட்டியாக இருந்தது. ஏன்னா இயேசு வாழ்ந்து கொண்டிருந்த காலத்திலையும் இயேசுவை பிடிச்சு சிலுவையில் அறைந்தது எல்லாமே இந்த ரோமர்கள். அப்போ இந்த ரோம சாம்ராஜ்யங்கிறது உலகம் முழுவதும் பறந்திருந்த நேரம் அதுக்கு கேபிட்டல் சிட்டி. இன்னைக்கு நம்ம இந்தியாவுக்கு எப்படி டெல்லி கேபிட்டல் சிட்டியாக இருக்கோ அது மாதிரி உலகம் முழுவதற்கும் ஒரு கேபிட்டல் சிட்டியாக இந்த ரோம் இருந்தது. அப்போ அந்த ரோமுக்கு தான் அந்த இடங்கள்ல பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கட்டடங்கள், பெரிய பெரிய அரண்மனைகள், பெரிய பெரிய இராணுவ மையங்கள், இப்படிப்பட்ட இடங்கள். இதற்கு இடையில மூன்று விதமான தெய்வங்களை இவர்கள் வணங்கி கொண்டிருந்தாங்க. எந்த தெய்வம் அப்படின்னு சொன்னா, ஒன்று கிரேக்கர்களுடைய தெய்வம். ஏன்னா கிரேக்க சாம்ராஜ்யத்தை உடைத்து தான் இந்த ரோம சாம்ராஜ்யம் வந்தது. அப்ப கிரேக்க தெய்வங்களை வணங்கி கொண்டிருந்தவங்க அங்க இருந்தாங்க. ரெண்டாவது ரோம தெய்வங்கள், ரோமர்களுடைய தெய்வங்கள். அப்ப சூரிய கடவுள், இப்படிப்பட்ட தெய்வங்கள். மூன்றாவது எந்த ராஜா அந்த நாட்டை ஆளுகிறாரோ அந்த நாட்டு ராஜாவை தெய்வமாக வணங்குறாங்க. அவரை வணங்கலைன்னா கொலை செய்து போடுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு மூன்று விதமான தெய்வங்களை வணங்கி கொண்டிருந்த அந்த நேரத்துல தான் இயேசு கிறிஸ்துவுக்கு பிறகு 54 முதல் 68 வரைக்கும் உள்ள வருஷ காலங்களில் ஒரு சக்கரவர்த்தி ஆண்டு கொண்டிருக்கிறான். எந்த சக்கரவர்த்தி அப்படின்னு சொன்னா நீரோ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சக்கரவர்த்தி. இவன் தான் கிறிஸ்தவர்களை முதன் முதலாக உபத்திரவப்படுத்தி கொலை செய்ய காரணமாக இருந்த ஒரு ராஜா. இவன் எப்படி என்னெல்லாம் செய்துட்டு இருந்தான் அப்படின்னு சொன்னா, இவன் செய்த பயங்கரமான காரியங்கள் என்னன்னா, கிறிஸ்துவை யாரெல்லாம் போதிக்கிறாங்களோ, யாரெல்லாம் கிறிஸ்துவை பற்றி பேசுறாங்களோ அவங்கள முதல்ல இவன் என்ன செய்வான்னா, அந்த காலத்துல கரண்ட் இல்லை, கரண்ட் இல்லாத நேரத்துல கம்பங்கள்ல இவங்களை கட்டி வச்சுட்டு தலைக்கு மேல நிலக்கரி, இந்த நிலக்கரியை அப்படியே அவங்க தலையில வச்சு தீயை கொளுத்தி விடுறது. அப்போ அந்த தீயினால எவ்வளவு வெளிச்சமா அது எரியுதோ, இவங்க அலற அலற வேலையில அந்த வெளிச்சத்துல நடந்து போய் ஒரு சந்தோஷத்தை கண்ட ஒரு ராஜா தான் இந்த நீரோ என்று சொல்லப்படக்கூடிய ராஜா. இன்னொன்னு என்னன்னா, இவன் வந்து உயிரோட வைத்துக் கொண்டே மனிதர்களை தோலை உரித்தெடுப்பான் கிறிஸ்தவர்கள் என்று அறிந்தால். இப்படிப்பட்ட ஒரு ராஜா குதிரைகளுடைய கால்களில் மனிதர்களை, அதாவது கிறிஸ்தவர்களை கட்டி தெரு தெருவாக இழுத்து கொண்டு போன ஒரு ராஜா. கொலீசியம் என்று சொல்லப்படக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய கிரிக்கெட் கிரவுண்டு மாதிரி லட்சக்கணக்கான ஜனங்கள் கூடக்கூடிய பெரிய பெரிய கிரவுண்டுகளை கூட வச்சுட்டு என்ன செய்வாங்க, அந்த கிறிஸ்தவர்கள் இயேசுவை பற்றி பேசுறவங்களை மட்டும் அந்த கொலீசியம்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துக்குள்ள அனுப்பிவிட்டு சிங்கங்களையும் புலிகளையும் உள்ள விட்டு அதுகளுக்கு கூட சண்டை போட வைப்பான். அப்ப அதுக கொன்னு இவங்களை சாப்பிட்றத, இந்த கிறிஸ்தவர்களை கொலை செய்து அந்த அதுகளை அடிச்சு சாப்பிட்றத பார்க்கறதுல இவனுக்கு ஒரு அவ்வளவு பெரிய இன்பம். இப்படிப்பட்ட காரியங்கள் பார்த்தீங்கன்னா, தண்ணீர்கள் வயர் நிறைய தண்ணிகளை கொடுக்க வச்சுட்டு யானைகளை கொண்டு காலால் வயத்துல மிதிக்க வைப்பது. அதுபோல அந்த பந்து மாதிரி இந்த தோல்கள்னா எப்படிப்பட்ட தோல்கள் அப்படின்னா நல்ல மாட்டு தோல்கள், இந்த மாதிரிப்பட்ட தோல்களை பெருசா பந்து மாதிரி வச்சு அதுக்கு உள்ளாடி இந்த கிறிஸ்தவர்களை ஒவ்வொருவராக அடைத்து வைத்து அப்படியே பந்து மாதிரி சுருட்டி வெயிலில் தூக்கி போட்டுறது.
கிட்டத்தட்ட 10 நாள் 15 நாள் அதுக்குள்ளேயே உயிரோட இருந்து அந்த தோல் சுருங்க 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 சுருங்கி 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 15 நாள் 20 நாள் வரைக்கும் அதுக்குள்ளேயே இருந்து சாகுற இந்த கிறிஸ்தவர்கள். இப்படிதான் அன்னைக்கு கிறிஸ்தவம் வளர்ந்து கொண்டிருந்தது. அப்ப இந்த நேரத்துல தான் பவுல் வந்து ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார். பவுலுக்கு ஒரு ஆசை, இந்த ரோமாபுரி பட்டணத்துக்குள்ள போகணும். அப்ப ரோமாபுரி பட்டணத்துக்கு போகணும்னு அவர் ஆசைப்பட்டாலும் ரோமர் 1:13 எழுதப்பட்டிருக்கு என்னன்னா, அதை தேவன் பரிசுத்த ஆவியானவர் இவர் அந்த பட்டணத்துக்கு போறதுக்கு அனுமதிக்கல அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. அப்ப இவர் அங்க போறதுக்கு பல முறை முயற்சி செய்கிறார், ஆனால் அனுமதிக்கவில்லை. அனுமதிக்காததுனால இவர் இங்க இருந்தே கொரிந்து பட்டணத்துல இருந்தே இவர் வந்து அவங்களுக்கு நிருபத்தை எழுதுகிறார். அதுதான் ரோமர்களுக்கு எழுதின நிருபம். முதல்ல ரோமர்களுக்கு எழுதின நிருபம்னு சொல்லப்படுவது. இவர் ரோமாபுரியை அது வரைக்கும் பார்த்ததும் இல்லை, உள்ள போனதில்லை, ஒண்ணுமே இல்லை. ஆனால் அவர் பக்கத்து பட்டணமான கொரிந்து பட்டணத்திலிருந்து அவங்களுக்கு நிருபம் மட்டும் உள்ள இருக்க கிறிஸ்தவர்களுக்கு எழுதுகிறார். பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழிஞ்ச உடனே இவரை கையால ரெண்டு கையையும் கட்டி கப்பல்ல கொண்டு போய் ரோமாபுரியில கொலை செய்யணுங்கிறதுக்காக இவரை ரோம் பட்டணத்துக்குள்ள கொண்டு போறாங்க. அப்ப இதுக்கு பிறகுதான் இவர் வந்து அங்க போறார். 2 வருஷ காலம் அந்த இடங்களில் தங்கி இருக்கார். 2 வருஷ காலமும் வீட்டு காவலில் வைக்கப்பட்டு அந்த வீடு தேடி வந்தவங்களுக்கு மட்டும் சுவிசேஷம் சொல்லுகிறார். இப்படிப்பட்ட காரியங்களை தான் ரோமாபுரியில் அவர் செய்தது. ஆனால் கொரிந்து பட்டணத்திலிருந்து இவங்களுக்கு நிருபம் எழுதுகிறார். அப்ப ஏன் நிருபம் எழுதுகிறார் அப்படின்னு சொன்னா, இந்த நீரோவின் காலத்துல இந்த ஜனங்கள் பட்ட வேதனைகள் பாடுகள் ஒண்ணு. அதுக்கு அடுத்தது பார்த்தா சபை அங்க இருக்குது. பவுல் அங்க போறதுக்கு முன்னாடியே ரோமாபுரியில சபைகள் இருக்கிறது. சபைகளுக்குள்ள இருக்கிறவங்க 2 டீம் இருக்காங்க. ஒண்ணு கிரேக்க கிறிஸ்தவர்கள், இன்னொன்னு யூத கிறிஸ்தவர்கள். இவங்களுக்கு 2 பேருக்கும் பயங்கர சண்டை. நாங்கள் விசுவாசத்துல பெரிய ஆள் யார் தான், நாங்க தான் அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்டே இருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா சண்டை இன்னைக்கும் அப்படிதான். எந்த சபைகளை பார்த்தாலும் சரி, அந்த சபைக்கு போனா சொல்றாங்க நாங்க தான் பெரிய சபை, இந்த பக்கம் போனா நாங்க தான் பெரிய சபை. அப்ப கிறிஸ்தவர்கள்ல என்ன கிட்டத்தட்ட 3000க்கு மேல சபைகள், ஒவ்வொரு சபையும் சொல்றது நாங்க தான் பெரிய சபை, நாங்க தான் பரலோகத்துக்கு போவோம் இப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் இருந்துகிட்டு இருக்கு. இதே போலதான் அங்கேயும் அங்கே இருந்த சபைகளுக்குள்ள சண்டை. யூத கிறிஸ்தவர்கள் பரலோகத்துக்கு போவாங்களா, இல்ல கிரேக்க கிறிஸ்தவர்கள் பரலோகத்துக்கு போவாங்களா? இப்படி சண்டை நடக்கும்போது தான் பவுல் இந்த வசனத்தை எழுதுகிறார். எப்படி எழுதுகிறார்னா, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட விசுவாசத்தின்படி நீங்க ஓடுங்க, அடுத்தவங்களை நீங்க என்ன செய்யக்கூடாது, பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நான் தான் பெருசு அப்படின்னு சொல்றது இயேசுவின் காலத்திலேயே நடந்தது. ஒரு சமாரியா ஸ்திரீ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஸ்திரீ இயேசுவை சந்திச்சா அப்படின்னு நம்ம வேதாகமத்துல பார்க்கிறோம். பாருங்க, இதை யோவான் மட்டும்தான் எழுதுனார். மற்ற 3 சுவிசேஷகர்களும் இந்த ஸ்திரீயை பற்றி சந்தித்ததை எழுதலை. ஆனா இந்த யோவான் 4வது அதிகாரம் முழுவதும் நம்ம எடுத்து பார்க்கும்போது 8வது வசனம் தொடங்கி 26வது வசனம் வரை கிட்டத்தட்ட 19 வசனத்துல இந்த பெண்ணிடம் அவர் பேசுகிறார். யார்? இயேசு பேசுகிறார். அப்ப இந்த அளவு ஒரு பெண்ணிடம் இயேசு பேசினதாட்டு எந்த இடத்தையுமே இல்லை. இவளுக்கிட்ட தான் இவ்வளவு நேரம். மற்றபடி கானானிய ஸ்திரீட்ட ஒரு 9 வசனங்கள்ல பேசினார். அதுபோல லாசருடைய அந்த 2 சகோதரிகள் அவங்க வீட்டில் தான் போய் இயேசு தங்குவார், அங்கதான் உறங்குவார், அங்கதான் சாப்பிடுவார். ஆனாலும் அவங்கள்ட்ட கூட இவ்வளவு பெரிய வசனம் பேசினதாட்டு இல்லை. ஆனா இந்த சமாரிய ஸ்திரீ என்று சொல்லப்படக்கூடிய ஸ்திரீட்ட 19 வசனங்கள்ல வேதாகமத்திலே பேசுகிறார். ஒரு பெண்ணிடம் அதிகமாக பேசின காரியமே இதுதான். இவரை பார்த்து ஏன் இவ்வளவு பேச வேண்டியது வந்ததுன்னா, இவ வந்த உடனே சந்தேகம். சந்தேகம்னா நீ முதல்ல கேட்கிற நீர் யார் ரெண்டாவது கேட்கிறா, எப்படி தண்ணீரை என்கிட்ட இருந்து நீங்க கேட்கலாம்? மூணாவது கேட்கிறா, இந்த கிணறு யாக்கோபு எங்களுக்கு தந்த கிணறு அப்படிங்கிறா. அடுத்தது சொல்றா, உம்மிடத்தில் பாத்திரம் ஒன்று இல்லையே அப்படிங்கிறா. இயேசு இந்த மூன்று உலகத்தை படைத்த தேவனிடம் பாத்திரம் இல்லைங்கிறா. அப்ப இப்படிப்பட்ட கேள்விகள் கேட்டுக்கிட்டு இருக்கும் போதே திடீர்னுட்டு அடுத்தது ஒரு வார்த்தை சொல்றா, நாங்கள் கெரிசிம் மலையில் வணங்குகிறோம், நீங்க எருசலேம் மலையில வணங்குறீங்க, இதுல எது சரி? சமாரியர்கள் வணங்கி கொண்டிருந்த இடம் வந்து கெரிசிம் மலை. அதனாலதான் அவ சொல்றா, இதுல எது சரி, நாங்க செய்யறதான் சரி அப்படிங்கிறது போல அவ பேசுறா. அதாவது சமாரியர்கள், யூதர்களை விட சமாரியர்கள் தான் பெரிய ஆட்கள் அப்படிங்கிற மாதிரி பேசுறா. ஆனா இயேசு அவள்கிட்ட யோவான் 4:22 சொல்லுகிற விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் அறியாததை தொழுது கொள்கிறீர்கள், நாங்களோ அறிந்ததை தொழுது கொள்கிறோம். அதாவது இயேசு சொல்றார், யூதர்களாகிய நாங்க தான் அறிந்த எருசலேமில் தொழுது கொள்கிறோம் அப்படின்னு. அது ஏன் சொல்றார் அப்படின்னா, 1 ராஜாக்கள் 8வது அதிகாரம் 29வது வசனத்திலே சொல்லப்படுகிறது, என் நாமம் விளங்கக்கூடிய இடம் எருசலேம் அப்படின்னு யெகோவா தேவன் சொல்றார். அப்ப யெகோவா தேவனின் நாமம் வழங்கக்கூடிய இடம் எது அப்படின்னா எருசலேம். அது யூதர்கள் தெளிவாக அறிந்திருந்ததுனால தான் அந்த இடத்துல வணங்குனாங்க. பாத்தீங்கன்னா இவங்க அப்படி இல்லை, இவங்க வந்து கெரிசிம் மலை மேல, அதாவது மோசே எழுதின 5 புஸ்தகங்கள், ஆதியாகமம் முதல் அந்த கடைசியில உள்ள அந்த 5 புஸ்தகங்கள், முதல் புஸ்தகங்கள்ல 5 புஸ்தகங்களை மட்டும்தான் இந்த சமாரியர்கள் வைத்திருந்தாங்க. இவர்கள் அப்படி இல்லை, யூதர்கள் அப்படி இல்லை. நம்முடைய பழைய ஏற்பாடு என்று சொல்லப்படக்கூடிய 39 புஸ்தகங்கள் அவர்கள் 24 புஸ்தகங்களாக சேர்த்து வச்சு அவங்க வைத்திருந்தாங்க. அப்ப அவங்களுக்கு எல்லா விஷயங்களும் தெரியும், எந்த இடத்துல வணங்கணும், எந்த இடத்துல ஆராதிக்கணுங்கிறது யூதர்களுக்கு வெளிப்பாடு உண்டு. இன்னொன்னு, மெஸ்ஸியா இங்க இருந்து தான் வருவாருங்கிறது அவர்களுடைய புஸ்தகத்தில் சொல்லி இருந்ததுனால அவங்க தெளிவா இருந்தாங்க. ஆனா இந்த சமாரியர்கள் தெளிவாக இல்லாததுனால நாங்க செய்யறதான் சரி, நாங்க தான் பெரிய ஆட்கள்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதை தான் சமாரியா ஸ்திரீ இயேசு கிட்ட சொல்ற, நாங்க தான் பெருசு, நாங்க வணங்குகிற இடம் தான் பெருசு அப்படிங்கிற மாதிரி பேசுறா. அப்ப இயேசு அதுக்கு சரியான பதில்களை கொடுக்கிறார். இப்படி அநேக இடங்கள்ல சபைகளுக்குள்ளேயும் சரி, இடங்களுக்குள்ளேயும் சரி, நாங்க தான் பெருசு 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 சண்டை போடுறது வந்து இயேசு காலத்துல இருந்து பவுல் காலத்து வரைக்கும் நடந்து கொண்டே இருக்கு. அப்ப பவுல் அதனால தான் அப்படி தெளிவாக சொல்றாரு, உங்களுக்கு தரப்பட்டிருக்கிற ஒவ்வொரு விசுவாசத்தின் அடிப்படையில மட்டும் நீங்க ஓடுனா போதும். அது இயேசு சொன்ன விசுவாசங்கள் நிறைய விசுவாசங்கள் உண்டு. விசுவாசம்னு சொல்றாரு, விசுவாசத்திலும் பெரிதான விசுவாசம் அப்படின்னு சொல்றாரு, அவிசுவாசம்னு சொல்றாரு, அற்ப விசுவாசம். இப்படி ஒரு 4 விதமான விசுவாசங்களை இயேசு சொல்றார். அதுல பாத்தீங்கன்னா முதல்ல அந்த விசுவாசத்துக்கு எதிராக வரக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டா, அந்த மார்க்கு 6வது அதிகாரம் 5-6 வசனங்கள் அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறதுனா, இவரால் என்ன செய்ய முடியல, அற்புதங்களை செய்ய முடியவில்லை. செய்யவில்லைன்னு இல்லை, அவரால் அற்புதமே செய்ய முடியல. இயேசு கிறிஸ்துவுக்கு அற்புதமே செய்ய முடியாத இடங்கள் வேதாகமத்துல 4 இடங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று இந்த மார்க்கு 6வது அதிகாரத்துல சொல்லப்பட்டது. இன்னொன்று மத்தேயு 12வது அதிகாரத்துல அதே ஊர்ல நடந்த இன்னொரு சம்பவம். மத்தேயு 16வது அதிகாரத்துல பரிசேயர்கள் முன்னால் அற்புதம் செய்ய முடியல அப்படின்னு வேதாகமத்துல போடப்பட்டிருக்கிறது. லூக்கா 23வது அதிகாரத்துல ஏரோது முன்னால் இயேசுவால் அற்புதம் செய்ய முடியவில்லை. அப்ப அற்புதம் இயேசு செய்யாமல் கட்டப்படுகிற சில இடங்கள் உண்டு. என்ன எந்த இடம் அப்படின்னு சொன்னா, அவிசுவாசம் எங்க இருக்கோ அந்த இடத்துல இயேசுவால கூட அவன் ஒண்ணுமே செய்ய முடியாது. பாஸ்டர் வந்து ஜெபம் பண்ணாலும் சரியாகாது, இயேசுவே வந்து ஜெபம் பண்ணாலும் அவிசுவாசம் நமக்குள்ள இருக்கும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக நாம முன்னேறணும். இந்த இடத்துக்கு வந்திருக்கிற கைச்சம சபைக்குள்ள வந்திருக்கிறவங்க விசுவாசத்தோட இருந்தா மட்டும்தான் அவரால கூட, இல்லைன்னா கட்டுப்பட்டவராகத்தான் அவர் சைலண்டாக தான் இருப்பார். அப்ப சைலண்ட் இந்த மாசம் டிசம்பர் மாசம் வந்து இயேசு கிறிஸ்து சைலண்டாக இருக்கக்கூடிய மாதம் அல்ல, நமக்கு அற்புதங்களை செய்யக்கூடிய மாதம். அப்ப அந்த அற்புதங்களை செய்யணும் அப்படின்னு சொன்னா நாம விசுவாசத்துல உயர்ந்திருக்கணும். அப்ப இந்த சம்பவம் நடந்ததை பார்த்தாகி அந்த இடத்துல இயேசு கிறிஸ்து தன்னுடைய சொந்த ஊரான நாசரேத்துக்கு வருகிறார். சொந்த ஊருன்னு அவர் பிறந்த ஊர் அது இல்லை, அவர் பிறந்தது பெத்லகேம். ஆனா இவர் எங்க வளர்ந்தார் அப்படின்னா அவருடைய அம்மாவின் ஊரான நாசரேத்துல வளர்ந்தார். நாசரேத்து தான் அவருடைய சொந்த ஊருன்னு சொன்னாங்க எல்லாரும். அப்ப திடீர்னு நாசரேத் ஊருக்கு வரணும்னு ஆசைப்படுறார். அப்ப நாசரேத் ஊருக்குள்ள வரும்போதே 3 அற்புதங்களை எங்க செய்கிறார். அப்ப என்ன அற்புதம் அப்படின்னு கேட்டா, அந்த இடத்துல இருந்து முதல்ல புறப்பட்டு வரும்போதே கதிரேனர் நாடு என்று சொல்லப்படக்கூடிய நாட்டுல ஒரு அசுத்தாவி பிடித்தவன் 6000 பிசாசுகளை தாக்கணும் கல்லறைக்குள்ள இருக்கிறான். அப்ப இவனை குணப்படுத்துகிறார். குணப்படுத்திக்கிட்டு யவீருன்னு சொல்லப்படக்கூடிய அவனுடைய வீட்டுக்கு அந்த பிள்ளையை உயிரோட எழுப்பதுக்கு போகும்போதே நடு வழியில வச்சு அங்க வச்சு ஒருத்தி பெரும்பாடு உள்ள ஸ்திரீ, எத்தனை வருஷம்? 12 வருஷம் பெரும்பாடு உள்ள ஒரு ஸ்திரீ என்ன செய்கிறா? அவருடைய ஆடையை தொட்டு. இன்னைக்கு தேவன் வந்து இந்த சர்ச்சைக்கு வாராருன்னு வரும்போது நீங்க இடையில நின்றுட்டு அவருடைய ஆடையை தொட்டால் என்ன செய்ய நடக்கும்? ஒரு விடுதலை சம்பவிக்கும். அல்லேலூயா. பாருங்க, அவளும் அதுல விடுதலை பெற்று போறா. இப்ப கடைசியில பார்த்தா யாயிருக்க வீட்டுக்குள்ள வராரு. யவீருடைய வீட்டுக்குள்ள வரும்போது அங்க கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. அது என்னன்னா கேஸ் எப்படிப்பட்ட கேஸ் அப்படின்னா ஆல்ரெடி மரித்து போன கேஸ். இப்ப இவளுக்கு என்னது, கல்லறை தோண்டியாச்சு, குழி வெட்டியாச்சு, ரீத்துக்கு ஆள் போயாச்சு, பாஸ்டரை கூட்டிட்டு வர்றதுக்கு ஆள் போயாச்சு, இனி மணி அடிக்கணும், தூக்கி மண்ணை போட்டு மூடி புதைக்கணும், இது மட்டும்தான் இங்க வேலை. வேற எந்த வேலைக்கும் அங்க இடம் இல்லை. இந்த யவீருடைய வீட்டில் அவன் மரித்து போய் கிடக்குறான். இப்ப இயேசு வருகிறார். இயேசு வந்த உடனே அவளை தலித்தா கூமின்னு சொல்லி எழுப்புனாருன்னு இல்லை. முதல்ல என்ன செய்கிறார் அப்படின்னா உள்ள இருக்கக்கூடிய சிலதுகளை வெளியே போங்கன்னு சொல்றார். ஏன்னா உள்ள இருந்து அழுதுகிட்டு அந்த ஊத்து ஊதிக்கிட்டு பாருங்க, அங்க இருந்து அந்த காலத்துல யூதர்கள் இந்த வேலை தான் செய்வாங்க. ஒரு ஆள் அழுது செத்து போயிட்டுனா அந்த வீட்டுக்குள்ள இருந்து வேண்டாத வேலைகளை செய்துட்டு இருந்தாங்க. அப்ப அதனால இவர் சொன்னார், அங்க உள்ள இருக்கிறதெல்லாம் வெளியே போ. வெளியே இருந்து 12 சீசர்கள் கூட போனாலும் மூன்றே மூன்று சீசர்கள் தான் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போனார். ஏன்னா அவ்வளவு பரிசுத்தமாக தேவன் பார்த்தார். 3 பேரை உள்ள கொண்டு போனார். அப்ப என்ன அப்படின்னு சொன்னா, இயேசு வந்து நமக்கு ஒரு விடுதலை தரணும்னா உள்ள இருக்க பழைய பாரம்பரியங்கள் என்ன செய்யணும், வெளியே போகணும். அப்படி வெளியே போனா மட்டும்தான் இயேசுவால சிலதுகளை உயிர்ப்பிக்க முடியும். அந்த இடத்துல இயேசு என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னா அவளையும் உயிர்ப்பிக்கிறார். அப்ப எப்படிப்பட்ட கேசுகள் இது அப்படின்னு சொன்னா பாத்தீங்கன்னா, முதல்ல சாக போன கேஸ் ஒண்ணு, ரெண்டாவது சாக வேண்டிய கேஸ் ஒண்ணு, இன்னொன்னு செத்த கேஸ். அதாவது சாக போன கேஸு, இன்னொன்னு என்னது, சாக வேண்டிய கேஸு. அந்த 12 வருஷம் ஒருத்தி இந்த மாதிரிப்பட்ட பெரும்பாடுகள்லாம் இருந்தான்னா அவ எப்படிப்பட்ட கேஸு? ஒரு நாள் ரத்தப்போக்கு இருந்தாலே நம்மளை பெட்டில் விட்டு என்ன செய்ய முடியாது, எழும்ப முடியாது. ஆனா பாருங்க, இது சாக வேண்டிய கேஸு, சீக்கிரம் செத்து போயிடுவா. ஆனால் அங்க என்ன நடந்ததுன்னா, சாக வேண்டிய கேஸு, சாக போன கேஸு, ஆல்ரெடி செத்து போன கேஸ், இதுகளை எல்லாம் உன்னோட உயிரோட தூக்கணும் அப்படின்னு சொன்னா இயேசுவால மட்டும்தான் முடியும். அல்லேலூயா. இன்னைக்கு வேற எந்த டாக்டர்னாலையும் முடியாது, எந்த மெடிக்கல் காலேஜ்னாலையும் முடியாது. எல்லாரும் நம்ம போனாலும் கடைசியில் அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை என்ன அப்படின்னா, உங்களுடைய தெய்வத்திட்ட கடைசியா ஒரு முறை நீங்க வேண்டிக் கொள்ளுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரால் தான் உங்களை காப்பாற்ற முடியுங்கிற வார்த்தை அவங்க முதல்ல கடைசியில சொல்லுவாங்க. அதுதான். அப்ப இயேசு தான் என்ன செய்ய முடியும், காப்பாற்ற முடியும். ஆனா இயேசு கிறிஸ்து இதுல என்ன சம்பவம் அப்படின்னு சொன்னா, நீங்க அந்த வசனங்களை தொடர்ந்து வாசித்தீங்கன்னா, இந்த சம்பவம் முடிந்து நாசரேத்துக்குள்ள போகும்போது அந்த வசனத்தில் எழுதியிருக்கு, இயேசுவால எந்த அற்புதமும் செய்ய முடியவில்லை. அந்த நாசரேத்தை விட்டு வெளியே போகும்போது சீசர்கள்ட்ட சொல்றாரு, 12 சீசர்கள்ட்ட, நீங்க போய் எல்லா பிசாசுகளையும் அசுத்தாவிகளையும் விரட்டுங்க, நோயாளிகளை குணப்படுத்துங்கன்னு சொல்லி அவங்கள ஆசீர்வதித்து விடுறாரு. இவங்க போய் எல்லாரும் என்ன செய்றாங்க, குணப்படுத்துகிறாங்க. அப்ப குணப்படுத்தும் போது அங்க என்ன நடக்குது, அப்புறம் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா பாருங்க, நாசரேத்து ஊருக்குள்ள போகும்போது 3 விதமான அற்புத அடையாளங்களை செய்துட்டு தான் உள்ள போறார். அந்த ஊருக்குள்ள அவரால் ஒண்ணுமே செய்ய முடியல. ஊரை விட்டு வெளியே போன பிறகு திரும்பவும் எனது சீசர்கள் மூலமாக அநேக ஆயிரம் பேர்கள் அசுத்தாவிகள் ஓடுனது, நோய்கள் குணமானது அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப பாத்தீங்கன்னா இயேசுவால ஏன் நாசரேத்துக்குள்ள செய்ய முடியல அப்படின்னு சொன்னா வேதாகமம் தெளிவாக சொல்லுகிறது, அங்க இருந்தவங்க எல்லாம் அவிசுவாசிகளாக இருந்தார்கள். இன்னைக்கு நம்ம சர்ச்சைக்கு வாரதில்லை விஷயம். நாங்க என்னைக்கும் சர்ச்சைக்கு வாரோம், காலையில் 5 மணிக்கு மணி அடிச்சா வாரோம், எப்பவும் வேணாலும் வாரோம். ஆனா விசுவாசம் என்னன்னா, விசுவாசம் இருக்கா? விசுவாசம்ங்கிறது இருந்தா மட்டும்தான் தேவன் நம்ம வீடுகளில் வந்து கிரியை செய்ய முடியும். இல்லைன்னா நாசரேத்துக்கு கடந்து போகும்போது கிரியை செய்த ஆண்டவர் நாசரேத்துக்குள்ள செய்ய முடியாம அடுத்த பக்கம் போகும்போது அவர் கிரியை செய்வார். அப்ப நம்ம நினைப்போம், பக்கத்து வீட்டுக்காரனுக்கு விடுதலை வருது, எதிர்த்த வீட்டுக்காரனுக்கு விடுதலை வருது, எனக்கு மட்டும் ஏன் வரல? ஏன்னு சொன்னா அவிசுவாசம். அல்லேலூயா. வேதாகமத்தில் அந்த ரகசியங்களை நம்ம எடுத்து பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து அந்த மரணத்துக்கு முன்பாக பல அசுத்த ஆவிகளை கடிந்தார்னு போட்டிருக்கு. ஆனா அவர் மரித்த பிறகு உயிரோடு எழுந்து 40 நாள் இந்த பூமியில தங்கினார். ஒரு அசுத்த ஆவியை கூட அவர் கடிந்தார் அப்படின்ட்டு போடவே இல்லை. ஆனால் கடிந்தார் அப்படின்ட்டு போட்டிருக்கு. யாரை போட்டிருக்குன்னா 4 இடங்கள்ல போட்டிருக்கு. சீசர்களை அவர் கடிந்து கொண்டார் அப்படின்னு போட்டிருக்கு. பாருங்க, இந்த இயேசு அவர் மரணத்துக்கு முன்பாக அசுத்தாவிகளை தான் கடிந்தார். மரணத்துக்கு பின்பாக யாரை கடிந்து கொண்டார் அப்படின்னு சொன்னா சீசர்களை கடிந்து கொண்டார். ஏன் கடிந்து கொண்டார் அப்படின்னு சொன்னா இவங்க விசுவாசம் இல்லாம அவிசுவாசிகளா இருந்தாங்க. பாருங்க, முதல்ல எந்த இடத்துலன்னா லூக்கா 24 எம்மாவு நோக்கி 2 சீசர்கள் போறாங்க. இவங்களை என்ன செய்தார்? கடிந்து கொண்டார் அப்படின்னு போட்டிருக்கு. அடுத்தது லூக்கா 24 11 சீசர்களை ஒரே இடத்தில் வைத்து கடிந்து கொண்டார். யோவான் 20 பார்க்கும்போது தோமாவை அவர் நம்பாததுனால கடிந்து கொண்டார். மார்க் 16வது அதிகாரத்தை பார்க்கும்போது அங்கேயும் 11 சீசர்களை கடிந்து கொண்டார். அப்ப பாருங்க, இயேசுக்கு வந்து அந்த அசுத்த ஆவிகளை கடிந்து கொண்ட இறைவன் மரணத்துக்கு பிறகு சீசர்களை கடிந்து கொண்டார். அப்ப சீசர்கள் அவ்வளவு அவிசுவாசமாக இருந்தார்கள் அப்படின்ட்டு போட்டிருக்கு. அல்லேலூயா. அதை யோவான் கூட சொல்றார். யோவான் சுவிசேஷத்தை நீங்க எடுத்து வாசித்தீங்கன்னா தெரியும், அசுத்த ஆவி அப்படிங்கிற வார்த்தை எழுதப்படாத ஒரே சுவிசேஷம் எதுதான்? யோவான் சுவிசேஷம். ஒரு இடத்துல கூட அசுத்த ஆவிங்கிற வார்த்தையே வரல. ஆனா மத்தேயு 2 முறை, மார்க் 11 முறை, லூக்கா 7 முறை சொல்றாங்க அசுத்த ஆவி. ஆனா யோவான் சுவிசேஷத்துல மட்டும் அசுத்த ஆவி என்பதே இல்லை. அப்ப பாருங்க, அசுத்த ஆவி இன்னும் கூட எழுதாத யோவான், அசுத்த ஆவிகளை கடிந்து கொண்டார் இயேசுன்னு சொல்லாத யோவான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றாரு, தோமாவை தேவன் கடிந்து கொண்டார் அப்படின்னு சொல்றாரு. அசுத்த ஆவியை கடிந்ததை கூட வெளிப்படுத்தாத அந்த யோவான் யார் கடிந்ததை? சீசர்களை கடிந்து கொண்டதை. ஏன்னு சொன்னா விசுவாசம் அந்த இடத்துல இல்லை அப்படின்னு பாக்குறோம். அப்ப இயேசு விசுவாசம் இல்லை அப்படின்னு சொன்னா சைலண்ட் ஆயிடுவார், அதாவது கட்டி போடப்பட்ட நிலைமையில் ஆயிடுவார். கற்ப வேதாகமத்தை நாம எடுத்து பார்க்கும்போது முத முதல்ல இயேசுவை கட்டுறது எங்க கட்டுறாங்க அப்படின்னு சொன்னா கெத்சமனி தோட்டத்துல கட்டுறாங்க. கெத்சமனி தோட்டத்துல கட்டுறாங்க. 3 குரூப்புகள் கட்டுறாங்க. யாரெல்லாம் கட்டுறா அப்படின்னா அங்க இந்த போர் சேவகர்கள், 1000 சேவகர்களின் தலைவன் பாத்தீங்கன்னா யூதரின் ஊழியக்காரர்கள், இவங்க எல்லாம் சேர்ந்து யோவான் 18:12 போட்டிருக்கு, அவரை கட்டினார்கள். முதல் வசனம். ரெண்டாவது வசனம் எங்க போட்டிருக்கு அப்படின்னு சொன்னா யோவான் 18வது அதிகாரம் 24வது வசனத்துல போட்டிருக்கு, அன்னா கைபாவிடம் இயேசுவை கட்டியவராக அனுப்பினான் அப்படின்னு போட்டிருக்கு. பாருங்க, இன்னைக்கு நாம இயேசுவை நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய குடும்பங்களுக்கு, நம்முடைய தலைமுறைகளுக்கு கைகள் கட்டப்பட்டவராக நம்ம அனுப்புகிறோமா? இயேசு கிரியை செய்யக்கூடிய அளவுல நம்ம அனுப்புகிறோமாங்கிறத நாம என்ன செய்யணும், பார்க்கணும். மூன்றாவது ஒரு முறை இயேசு திரும்பவும் கட்டப்பட்டவராக இருக்கிறார். இன்னொரு வசனம் சொல்லுது, மத்தேயு 27:2 சொல்லுது, கட்டி கொண்டு போய் பிலாத்துவிடம் ஒப்படைத்தார்கள். யார்கிட்ட? இயேசுவை கை அதுக்கப்புறமா அவுக்கல. அப்படி அவர் எங்க கெத்செமனி தோட்டத்துல வச்சு கட்டினாங்களோ அங்க இருந்து முதல்ல கைபா கிட்ட, அண்ணாவிட எல்லாட்டுமே கட்டப்பட்டவராக தான் போகிறார். மூன்றாவது இடத்துல கடைசி பாருங்க, எங்க கொண்டு பிலாத்துவிடம் போகும்போதும் கைகளை கட்டப்பட்டவராக தான் போகிறார் அப்படின்னு சொல்லி பாருங்க. இப்படி தேவனை அடுத்தவர்களிடம் ஒப்பு கொடுக்கப்படுறவர்கள். அது யார் ஒப்பு கொடுத்தா அப்படின்னு சொன்னா முத முதல்ல தேவனை மிஸ் பண்ணின ஆள் யார் அப்படின்னு கேட்டா வேதாகமத்துல பார்க்கும்போது ஒரு சத்திரக்காரன் தான் தேவனை என்ன செய்தான், வந்த தேவனை மிஸ் பண்ணான். ஏன்னு சொன்னா சத்திரத்துல இடம் இல்லைன்னு சொல்லி அவரே அங்க பிறக்க செய்யாம அவர் மாட்டுத்தொழுவுல போய் பிறந்தார், புல்குடியில பிறந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். வேதாகமத்துல, மலையாள வேதாகமத்துல புல்குடியில் பிறந்தார்னு போட்டிருக்கு. அப்ப அங்க போய் பிறந்தார் அப்படின்னு ஏன்னு சொன்னா இந்த சத்திரக்காரன் அந்த லாட்ஜி உரிமையாளர் அன்னைக்கு அந்த இடத்துல ஒரு இடத்தை கொடுத்துருப்பான் இயேசு பிறப்பதற்குனா. இயேசு எங்க பிறந்திருப்பார்? அந்த சத்திரத்துல தான் பிறந்திருப்பார். ஆனா தன்னிடம் வந்து பிறக்க வந்த இயேசுவை வெளியே தள்ளின முத ஆள் யார் அப்படின்னு கிடந்த சத்திரக்காரன் தான். பாருங்க, அவன் மிஸ் பண்ணான். இன்னைக்கு வருகிற இயேசுவை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. கிறிஸ்துமஸ் நெருங்கி வந்துட்டு இருக்கு. நாம நினைப்போம் கிறிஸ்துமஸ் இயேசு இப்பதான் பிறக்க போறாரு போல. இல்ல, அவர் 2025 வருஷத்துக்கு முன்னாடியே அவர் பிறந்துட்டாரு. ஆனாலும் இன்னும் நம்ம வீட்டுல என்ன செய்யணும், அவரு பிறக்கணும். 100 ஸ்டார் வீட்டுக்கு மேல கெட்டி தூக்குறது அல்ல பெரிய விஷயம். அந்த ஸ்டார்கள்ல ஒன்றாவது நம்முடைய வீடுகளில் இருக்கிறதா? அல்லேலூயா. அதுதான் எனக்கு விஷயம். ஆமென். பாருங்க, இவன் சத்திரக்காரன் முதல்ல மிஸ் பண்ணா. ரெண்டாவது யார் மிஸ் பண்ணுனா அப்படின்னு சொன்னா இயேசுவை மிஸ் பண்ணாலும் யூதாஸ். யூதாஸ் எப்படிப்பட்டவன் அப்படின்னு சொன்னா யூதேயாவிலிருந்து வந்த ஒரே ஒரு சீசன் யார் அப்படின்னு கேட்டா இந்த யூதாஸ் மட்டும்தான். மற்றவன் எல்லாம் கலிலேயாவில் உள்ளவங்க, எல்லாருமே கடற்புறத்தை சார்ந்தவங்க. அந்த கலிலேயா பிரதேசம் 3 ஸ்டேட் இருந்தது, யூதேயா, கலிலேயா, சமாரியா. கலிலேயாவிலிருந்து 11 சீசர்களை எடுத்த ஆண்டவர் பிறந்த இடமான அந்த இடத்துல இருந்து அவனுடைய ஊரே தான் அவனுக்கு பேர்ல இருக்கு, ஸ்காரியோத்துன்னு இருக்கு. ஸ்காரியோத்துங்கிறது அவனுடைய ஊருடைய பெயர். பாருங்க, அந்த இடத்துலையும் அந்த அவனை வந்து மட்டும்தான் அவனை தனிமையா எடுத்து அவன் பிறந்த ஊர்ல இருந்து அவனை பிடிச்சு கொண்டு வரார். ஆனா நடந்த காரியம் என்னன்னா, அவன் தான் தேவனை மிஸ் பண்ணான். அல்லேலூயா. அவன் எப்படி மிஸ் பண்ணான் அப்படின்னு சொன்னா, இவ்வளவு பெரிய குரு, இந்த உலகத்தையே படைத்த ஒரு தேவன் தனக்கு குருவாக இருக்கிறார். அவர் அவன் என்ன செய்துட்டான்? மிஸ் பண்ணான், காட்டி கொடுத்தான் அப்படின்னு போட்டிருக்கு, ஒப்பு கொடுத்தான். அப்ப தேவனை மற்றவர்களிடம் என்ன செய்யணும்? ஒப்பு கொடுக்கிறவர்களாக, மற்றவர்களை கட்டுண்டவர்களாக ஒப்பு கொடுக்க, அவன் கட்டி வச்சுதான். பாருங்க, அவன் யூதாஸ் முத்தமிட்ட உடனே அவர் கட்டியாச்சு. அப்ப கட்டுண்டவராக அவன் என்ன செய்தான்? ஒவ்வொருவர்ட்டையும் ஒப்பு கொடுக்க முழு காரணம் யார் தான்? இவனை தேடி தேடி போனது மட்டுமே, இவன் கையில தான் பணப்பைய கொடுத்திருந்தார். ஒரு பெப்சி கொக்கோ கோலா குடிக்கணும்னா கூட இயேசு யார்கிட்ட இவன் யூதாஸுக்கு கையில இருந்து தான் வாங்கி பணம் வாங்கி அவரு செலவாக்கணும். அந்த அளவு இவனை உயர்த்தி வைத்திருந்தார். அதுக்குள்ள காரியத்தை இவன் என்ன செய்யல, அந்த ரெஸ்பான்சிபிள்ங்கிறது அவன் கொடுக்கல. கொடுக்காம அவரை என்ன செய்தான்? காட்டி கொடுத்தான். அதனால தான் தேவன் வந்து இப்படிப்பட்ட சீசர்களை எல்லாம் அப்படியே என்ன செய்தார்? கடிந்து கொண்டார் அப்படின்னு வேதாகமத்துல பார்க்கிறோம். அப்ப பாருங்க, அதுக்கப்புறம் இன்னொரு விஷயத்தை சொல்றாரு, அற்ப விசுவாசிகளே அப்படிங்கிற ஒரு வார்த்தையை போடுறாரு. நீங்க அதை வாசிக்க பார்க்கலாம். மத்தேயு 6:30. என்னது அற்ப விசுவாசிகள்? யாரை பார்த்து அற்ப விசுவாசிகள் சொல்றாரு அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு நம்ம நல்லா தான் இருப்போம், ஆனா நாளைக்கு காலையில ஆஸ்பத்திரி போட்டி வருமோ, நம்ம மெடிக்கல் காலேஜில் போய் அட்மிட் ஆவோமோ, இல்லை ஏதாவது டாக்டரை போய் தேட போவோமோ, போக வேண்டியது வருமோ, ஆஸ்பத்திரியில் போனால் நம்மளை யாரும் பார்க்க மாட்டாங்களோ, நம்ம மூக்கில் பஞ்சு வைப்பாங்களா, இல்லை சிரிஞ்சு வைப்பாங்களா, இது இப்படி இப்படி யோசிச்சு யோசிச்சு தேவன் என்னைக்கு ஒரு நாளை குறிச்சிருக்கிறாரோ அதுக்கு முன்னாலேயே கல்லறை தோட்டத்துக்கு போகக்கூடிய சில ஆட்கள் உண்டு. ஆமா, இப்படிப்பட்ட யோசனைகளை யோசித்து யோசித்து, அவசியமில்லாத யோசனைகளை யோசித்து யோசித்து தன்னுடைய ஆயுசு நாட்களை குறைக்கிறவங்க இவங்களை தான் ஆண்டவர் சொல்றாரு அற்ப விசுவாசிகள். இந்த காக்காய்க்கும் குருவிக்கும் உணவு கொடுக்க என்னால முடியும்னா என்ன, என் சாயலாக படைத்த உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு என்னால முடியும். அல்லேலூயா. அப்படி கொடுக்கக்கூடிய ஒரு இயேசுவை தான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஆசீர்வாதங்களை கொடுப்பார். ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம உயர்ந்தவர்களாக நம்ம நிற்கும் போது நாமளே அவர் ஆசீர்வதிப்பார். அதாவது வேதாகமத்தில் ரெண்டு சொப்பனக்காரர்களை பார்க்க முடியும். ரெண்டு சொப்பனக்காரர்கள், ஒன்று யோசேப்பு, இன்னொன்று தானியேல். ரெண்டு பேருமே தீர்க்கதரிசிகள், ரெண்டு பேருமே பரிசுத்தவான்கள், ரெண்டு பேருமே தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். யோசேப்பு போய் பார்வோன்ட்ட சொல்றாரு, நீ கண்ட அந்த சொப்பனத்தை என்னிடம் சொல்லு, நான் அதுக்கு அர்த்தத்தை நான் தெரிவிக்கிறேன். ஆனா தானியேலை பார்த்தீங்கன்னா, தானியேல் என்ன சொன்னார் அப்படின்னா, ஏய் நேபுகாத்நேச்சாரே, நீ காணக்கூடிய சொப்பனத்தை எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்லை, நீ கண்ட சொப்பனத்தையும் சொல்லி அதற்கான அர்த்தத்தையும் நான் உனக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு சொன்னார். முதல்ல அவரு கண்ட சொப்பனத்துக்கு இவர்கிட்ட சொன்னா மட்டும்தான் இவரால் என்ன செய்ய முடியும், அதுக்கு அர்த்தத்தை தெரிவிக்க முடியும். ஆனா ரெண்டாவது வந்து அப்படி இல்லை, இவருக்கு அவரை விட பவர் 2 மடங்கு பவர் இருந்தது. அவன் கண்ட சொப்பனத்தையும் சொல்லி அதற்குரிய விடயத்தையும் விடையும் தெளிவாக சொன்னார் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு அப்ப தானியேல் அந்த அளவு ரெட்டிப்பான ஆசீர்வாதங்களை வாங்கி வைத்த. அப்ப எலிசா எலியாவிட்ட போய் சொல்றாரு, எனக்கு என்ன செய்யணும், ரெட்டிப்பான ஆசீர்வாதம் வேணும். அப்ப ரெட்டிப்பான ஆசீர்வாதம் யாருக்கு வேணுமா? எலிசாவுக்கு வேணும். ஆள் யாரு? இவர் சிஷ்யன். இப்ப உள்ள பாஸ்டர்மார்ட்ட எல்லாம் போய் கேட்டோம்னா அடிச்சு போடுவாங்க, அப்படிதானே? உமக்கு இருக்கிறத விட எனக்கு ரெட்டிப்பான ஆசீர்வாதம் வேணும்னு கேட்டா, ஆனா அவர் அடிச்சாருன்னு இல்லை, ரெட்டிப்பான ஆசீர்வாதம் கொடுத்தார். ஆனா பாருங்க, அது சொன்னது போல ரெட்டிப்பான ஆசீர்வாதம். நான் வேதாகமத்துல எண்ணி பார்த்தேன், அந்த எலியா ஒரு 7 அற்புத அடையாளங்கள் போட்டிருக்கு. அதுல என்னன்னா, காகம் இவருக்கு கொண்டு இறைச்சி கொடுத்தது முதல் ஆகாப்பின் ரதத்தின் முன்னால இவர் ஓடி வந்தது வரை ஒரு 7 அற்புதங்கள் அவருடைய வாழ்வில் நடந்தது அப்படின்னு பார்க்கிறோம் எலியாவுடைய காலத்தில். ஆனா அவருடைய சிஷ்யனான எலிசாவுடைய காலத்துல பாத்தீங்கன்னா, கெட்டு போன தண்ணீரை அவர் சுத்தமாக்கினது முதல் ஒரு கல்லறையில இருந்து அவருடைய எலும்பு பட்டு இன்னொருத்தன் உயிரோடு எழும்புனது வரைக்கும் 14 அற்புத அடையாளங்களை அவருடைய வாழ்க்கையில பார்க்க முடியுது. பாருங்க, குருவுடைய வாழ்க்கையில 7 அற்புத அடையாளங்கள் தான். ஆனா இவருடைய வாழ்க்கையில எத்தனை? 14 அற்புத அடையாளங்கள். அப்போ என்னன்னா, விசுவாசத்துக்கும், அதாவது அவிசுவாசமாக இவங்க இல்லை, அந்த ஒரே காரணத்தினால தான் அவங்களால என்ன செய்ய முடிந்தது? எழும்பி பிரகாசிக்க முடிந்தது. பாருங்க, தேவன் சொன்னார், தன்னுடைய சீசனை பார்த்து சொன்னார், அற்ப விசுவாசியே. ஆமா, அந்த கடல்ல நடந்து போகிறார். எத்தனாவது ஜாமத்துல? 4வது ஜாமத்தில் இயேசு கிறிஸ்து என்ன செய்றாரு? இவங்களை ஏன் அந்த கடலுக்கு இவங்க முதல்ல போனாங்க அப்படின்னு சொன்னா, 5000 பேருக்கு என்ன செய்யறாரு? 5 அப்பங்களை 2 மீனையும் வைத்து 5000 ஆண்களுக்கு உணவை கொடுத்த உடனே இவரை பிடிச்சி ராஜாவாக்கணும்னு அவங்க பிடிச்சிட்டாங்க. ராஜாவாக யாராக்கணும்? இயேசுவை ராஜாவாக்கணும் அப்படின்னு சொல்லி யூதர்கள் ஆசைப்படுறாங்க. இதனால இவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, இந்த சீசர்கிட்ட சொல்ற, நீங்க முதல்ல கடல்ல ஏறி தப்பி ஓடிருங்க, நான் 2வது வாரேன் அப்படின்னு. இப்ப கடல்ல போனவங்க அப்படியே போயிட்டு இருக்கும்போது, நடுக்கடல்ல போகும்போது பயங்கர காத்து, காத்துல என்ன செய்யுது, போயிட்டு இருந்த போட்டு வந்து மூழ்கக்கூடிய அந்த டைம் வரும்போது 4வது ஜாமத்தில் இயேசு என்ன செய்தாரு? அந்த இடத்துல நடந்து போறாரு. அப்ப 4வது ஜாமம் அப்படின்னு சொன்னா, 1வது ஜாமம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டா, மாலை 6 மணி முதல் 9 மணி வரை தான் முதல் ஜாமம். 9 மணி முதல் 12 மணி வரை 2வது ஜாமம். 12 மணி முதல் 3 மணி வரை 3வது ஜாமம். 3 மணி முதல் 6 மணி வரை 4வது ஜாமம். இந்த 4வது ஜாமம் அந்த 3 மணிக்கு மேல அந்த டைம்ல தான் இயேசு அங்க போகிறார். போகும்போதே இவங்க பிசாசுன்னு அலறிட்டாங்க. இப்ப வேதாகமத்துல, நம்முடைய தமிழ் வேதாகமத்தில் அப்படி போடல, ஆவேசம் என்று நினைத்தார்கள்னு போட்டிருக்கு. ஆனா மலையாள பைபிளை நம்ம எடுத்து வாசிக்கும் போது அவர்கள் பூதம் என்று பயந்தார்கள். இங்கிலீஷ்ல போட்டிருக்கு ஸ்பிரிட், ஸ்பிரிட் என்று பயந்தார்கள். அப்ப பாருங்க, இந்த மாதிரிப்பட்ட அது தேவனையே இவங்க அதாவது பிசாசுன்னு நினைக்கிறாங்க. அந்த அளவு இவங்க பிசாசுன்னு நினைக்கிறாங்க. காரணம் என்ன? தேவன் வந்து தூரத்துல இருக்கிறார். அப்ப பாருங்க, இந்த இடத்துல யூதர்கள் இல்லைன்னாலும் என்ன நினைப்பாங்கன்னா, அந்த 4வது ஜாமத்துல எல்லாம் பிசாசுகள் தான் என்ன செய்யும், அந்த கடல்ல அங்கேயும் இங்கேயும் மட்டும் ஓடிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் யூதர்கள் மத்தியில் இருந்தது. அதனால தான் அவங்க திடீர்னு நினைக்கிறாங்க, வந்தது தேவன் இல்லை பிசாசு அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்ப பாருங்க, பேதுருவுக்கு ஒரு ஆசை, டக்குனு எனக்கும் கடல்ல நடக்கணும் ஆண்டவரே. கடல்ல நடந்து வரார், திடீர்னு அமிழ்ந்து போகிறார். திடீர்னு இயேசு வந்து என்ன செய்யறார், கையை பிடிச்சு தூக்கிட்டு அற்ப விசுவாசியே, அல்லேலூயா. ஏன்னு சொன்னா அவருக்கு மற்றவங்களுக்கு கொஞ்சம் கூட விசுவாசம் இல்லை. ஏன்னா 11 பேரும் நடக்கணும்னு ஆசைப்படவும் இல்லை, அவங்க போட்லேயே தான் இருந்தாங்க. ஆனா இவர் மட்டும் இது எழும்பி நடக்கணும்னு ஒரு ஆசைப்பட்டார். அவருக்கு விசுவாசம் இருந்தது, ஆனா அது அற்ப விசுவாசமாக இருந்தது. எப்படின்னா, முழுசா இயேசுகிட்ட போயிடலாங்கிற ஒரு நம்பிக்கை இவருக்கு என்ன இல்லை, இல்லை, பாதியில இவர் போனார். அதனால தான் அந்த அற்ப விசுவாசமும் இருக்கக்கூடாது, அவிசுவாசமும் இருக்கக்கூடாது. அல்லேலூயா. இன்னைக்கு இங்க வந்திருக்கிற ஜனங்களுக்கு, இங்க வந்திருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு வேண்டியதெல்லாம் விசுவாசம் மட்டும்தான். அற்ப விசுவாசமும் இருக்கக்கூடாது, அவிசுவாசமும் இருக்கக்கூடாது. தேவன் சொல்லுகிற விசுவாசம் ஒன்று விசுவாசம்னு சொல்றார். இன்னொன்று அந்த கானானிய ஸ்திரியை பார்த்து சொல்றார், உன்னுடைய விசுவாசம் பெரிது அப்படின்னு சொல்றார். அப்ப பாருங்க, அந்த விசுவாசம் வேணும். இன்னொருத்தனை பார்த்து சொன்னார், வேதாகமத்துல ரெண்டு பேர்கிட்ட தான் பெரிய விசுவாசம் உங்க விசுவாசம் சொன்னார். யார் அப்படின்னு கேட்டா நூற்றுக்கு அதிபதி. நூற்றுக்கு அதிபதிகிட்ட தேவன் சொன்னார், உன்னுடைய விசுவாசத்தை போல வேற எந்த விசுவாசத்தை நான் இதுவரை கண்டதில்லை. அப்ப அவனுடைய விசுவாசம் எப்படிப்பட்ட விசுவாசம்? பெரிய விசுவாசம். அப்ப வேதாகமத்துல ரெண்டு பேர்கிட்ட தான் உங்களுடைய விசுவாசம் பெரிது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நாம நினைப்போம், ஒருவேளை இது ரெண்டுமே அந்த யூதர்கள்ட்ட சொல்லியிருந்தா நாம நினைப்போம் யூதர்களுக்கு தான் அந்த பெரிய விசுவாசம் வரும் போலுக்கு, நம்ம அந்த இந்தியாவில் இருக்க யாருக்கும் இந்த விசுவாசம் வராது போல இருக்குன்னு நம்ம நினைச்சிருப்போம். ஆனால் அவர் சொன்னது ரெண்டுமே யூதர்கள் இல்லை, ரெண்டு பேருமே புறஜாதியை சார்ந்தவர்கள். கானானிய ஸ்திரீயும் புறஜாதி, நூற்றுக்கு அதிபதியும் ரோமர்கள் உள்ளவன், அவன் யூதன் இல்லை. ஒருவேளை ரெண்டு பெண்கள்கிட்ட மட்டும்தான் தேவன் இதை சொல்லியிருப்பார் அப்படின்னா நாம என்ன நினைச்சிருப்போம், பெண்களுக்கு மட்டும்தான் இந்த பெரிய விசுவாசம் வரும் போல இருக்கு, நமக்கெல்லாம் வராது போல இருக்குன்னு நினைச்சிருப்போம். ஆனா அப்படி இல்லை, ஒரு ஆணிடமும் ஒரு பெண்ணிடமும் சொன்னார், உன்னுடைய விசுவாசம் பெரியது. இன்னைக்கு இந்த கைச்சம சபைக்குள்ள வந்திருக்கிற எத்தனை பேர் இருக்கிறவங்க, எத்தனை பேர் உண்டுங்கிறது நமக்கெல்லாம் தெரியும், அப்படிதானே? ஆனா விரல் விட்டு எண்ணக்கூடியவங்க தான் இந்த இடத்துல வந்திருக்கிறோம். இவர்கள் வந்திருக்கிறவங்கள்ட்ட தேவன் ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லணும், உன்னுடைய விசுவாசம் பெரியது அப்படின்னு சொன்னார். அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமையில நம்ம வந்துட்டோம் அப்படின்னு சொன்னா நம்முடைய குடும்பங்களை, நம்ம கோத்திரங்களை, நம்முடைய பிள்ளைகளை, தலைமுறைகளை ஆசீர்வதிக்கிற ஒரு கர்த்தர் உண்டு. அல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை பரிசுத்தப்படுத்துவாராக. ஆமென்.